முதல்ல.
சமாளிக்கணும்.
ஒருத்தரையுமே காணும்ல என் லைவுக்கு வரதெல்லாம்.
10 மணிக்கு போட்டால் யார் வருவா?
பத்தரையாச்சு. ஆமாம்.
எல்லாரும் தூங்கிடுவாங்க.
ஃபோனை வை. சரி, அதை கொண்டு வை.
10 மணிக்கு போட்டேன்.
நமக்காக ஏதாவது ஒரு நல்ல ரெண்டு நல்ல உள்ளங்கள் வரும்.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
வரல, வருவாங்க. யூடியூப்பை பொறுத்தளவுக்கு டெய்லி லைவ் போட்டால் மட்டும்தான். வீரராகவனை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டிஃபன் சாப்பிட்டாச்சா மேடம்? என்னது? உங்களை விட இந்த உங்களை விட உலகத்தில் யாரும் நல்ல உள்ளம் இல்லை. என்னையா சொல்கிறீங்க? நக்கலா சொல்கிறீங்களா? ஒன்றும் தெரியலையே. எப்படி சொல்கிறீங்க? எதுக்காக சொல்கிறீங்க? இங்கே எல்லாருமே திட்டுறதுக்கு தான். திட்டுறத கூட இல்லை, கெட்ட கெட்ட வார்த்தை பேச தான் வருவாங்க. நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்க, என்னத்துக்காக சொல்கிறீங்க? பிரபாகரன், நீங்கள் லைவுக்கு புதுசாக வரீங்க இன்னைக்கு இல்லை? உண்மையா பத்தான் இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஒரே ஒரு ஆள் தான். அப்படியே வீரராகவன், சாப்பிட்டாச்சா மேடம்? நல்லா இருக்கீங்களா? என்ன டிஃபன்? இதை மட்டும் தான் கேட்பார். உடனே ஓடிடுவார். வெளியில் போயிட்டு வந்தாவே டயர்டு தான். இல்லைங்க, முதல்லே வந்திருக்கேன். அப்படியா? சரி சரி, நல்ல விஷயம். Thank you thank you.
First fight
First like Veeraraghavan. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஸ்ரீ சபரி, ஹாய் சபரி. புதுசாக வந்திருக்கீங்க என்னோடய சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் பேர் சரண்யா. என்னோடய நேட்டிவ் வந்து அரியலூர் பக்கத்தில் இருக்கிற செந்துறை.
இப்போ 23 பேர் இருந்தீங்க, டக்குன்னு 11 பேருக்கு வந்துட்டீங்க. எங்கே இருக்கீங்க? எங்கள் வீட்டில் தான் இருக்கேன். 11 பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.
எப்படிம்மா ரெண்டு பேர் இருந்தாங்க டக்குன்னு மாட்டிட்டாங்க.
யாருமா?
ரெண்டு பேர் இருந்தாங்க டக்குன்னு.
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? கருப்பு தங்கம் நானா? ஹாய் ஹலோ சுபந்தே, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இந்த சிவான் வர்றதே விட்டுடுச்சு, எங்கே தான் போச்சுன்னே தெரியல. ஆரசனாவும் வர்றதில்ல.
இப்போ நான் அவரை தான் நினச்சிட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கீங்களா?
சொல்லலாம்.
நல்லா இருக்கேன்.
எங்க அம்மா என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டேன். நினச்சிட்டு தான் நீ இப்போ சொல்லிட்டீங்க. நம்ம வேணா சொல்லிட்டு போகலாமா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சுபந்தே, சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கேன் இப்போ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்காரா? நீ நல்லா இருக்கியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என் லைவ் மட்டும் யாருக்கும் தெரியாதா? வரக்கூட மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். ஒரு 3 பேர்த்துக்கு வந்துட்டாங்க டக்குன்னு. வீடியோ செம்மையாக இருக்குது. எந்த வீடியோ?
அம்மா, முன்ன யாரோ ஒருத்தங்க இப்படிதானே ஒருத்தங்க வீடியோ.